இரண்டால் வகுப்படும் ஆனால் வந்து நாலால் வகுப்படாத மூன்று இலக்க எண் மொத்தம் எத்தனைன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தலாம். எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிடும். இப்போ 1லேருந்து 10 வரைக்கும் எடுத்துக்கலாமே. 1லேருந்து 10 வரைக்கும் எடுத்துக்கிட்டா இதில் வந்து ரெண்டால் வகுப்போட எண்ணம் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 5 இருக்கும். இந்த இதுதான். மூணால் வகுப்புன்னா இதுதான் இருக்கும். இதுக்கு ஒரு ஷார்ட்கட் இருக்குது. என்னென்னா மொத்தமாக எத்தனை இருக்குது? மொத்தமாக 10 நம்பர் இருக்கு இல்லையா? 10 வந்து ரெண்டால் அடிக்கணும். அதாவது ரெண்டால் வகுப்போட நம்பர் கண்டுபிடினா ரெண்டால் அடிச்சா வரும் 5 வருது இல்லையா? மொத்தமே இந்த 5 நம்பர் தான் அது. ஓகேவா? அதாவது மொத்தம் எத்தனை இருக்குது கண்டுபிடிக்கிறது 5 தான். மூணால் அடிச்சுன்னா ஆகும்? மூணால் வகுப்போட எண்ணம் வந்து மொத்தம் 3. இதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். மொத்தம் வந்து 3 இருக்குது. அது என்னென்னா அது இதுதான் 3 6 9, இந்த 3 தான் இல்லையா? அதேமாதிரி நாலால் அடிச்சிங்கன்னா 2 தான் கிடைக்கும். 2, அதான் இந்த ரெண்டு நம்பர் தான் இருக்குதுன்னு அர்த்தம். அஞ்சால் அடிச்சிங்கன்னா அதேமாதிரி 2 நம்பர் தான் இருக்கும். 5 10. முக்கியமான விஷயம் என்னென்னா நீங்கள் புள்ளி வச்சுலாம் டிவைட் பண்ணக்கூடாது. ஓகேவா? அதாவது நீங்கள் பாருங்கள், 10ஆல் அடிக்கிறோம் இல்லையா? 10 வந்து 6ஆல் அடிக்கிறோம் இல்லையா? 6ஆல் அடிச்சா ஆகுது 1 டைம் 6, இதோட நிறுத்திக்கணும். ஓகேவா? ரிமைனிங் 4, அதாவது முழுசாக எவ்வளோ அடிக்க முடியுதோ அது மட்டும் தான் பார்க்கணும். இந்த 1 தான் இங்கே எழுதியிருக்கும், 1. அப்போ 6ஆல் வகுக்கக்கூடிய 10க்குள்ளே எத்தனை நம்பர்னால் 1 தான் அர்த்தம். அதேமாதிரி இங்கேயும் பாருங்கள், 4ஆல் அடிச்சா ஆகும்? 10 4ஆல் அடிச்சா 2 டைம்னா 8, ரிமைனிங் 2 வந்து அப்படியே விட்டுருங்க. ஓகேவா? எதுவும் பண்ண முடியாது. இந்த 2 தான் வந்து இங்கே எழுதியிருக்கும். அந்த மாதிரி தான் இதுக்கும் அதே மாதிரி தான். 3 டைம் ஆச்சு 9 வந்துடும் இல்லையா? 3 டைம் 9, ரிமைனிங் 1, இந்த 3 தான் வந்து இங்கே எழுதியிருக்கோம். இதுதான் வந்து ஷார்ட்கட் கண்டுபிடிக்கிறதுக்கு. இப்போ இதை வச்சு இதை எழுதிடலாம் நம்ம. இங்கே நான் 3 இலக்க எண், குறைஞ்சபட்சம் 3 இலக்க எண் இது 100 ஆச்சா, அதிகபட்சமாக வந்து 999 வரும் இல்லையா? இது கூட 1 சேர்த்தா ஆகிடும் 1000 ஆகிடும் இல்லையா? அது வந்து 4 இலக்க எண் ஆகிடும் இல்லையா? 1 1 2 3 4, இதுதான் வந்து அதிகபட்சம் 3 இலக்க எண். இது வந்து குறைஞ்சபட்சம் 3 இலக்க எண். இங்கே வந்து எத்தனை கவுண்ட்டுன்னு தானே அடிக்கிறோம். இது மொத்தமாக எத்தனை நம்பர் இருக்கோ அதை வந்து 2ஆல் அடிச்சா இதுக்குள்ளே எத்தனை நம்பர் வந்து 2ஆல் வகுப்படும் 5ன்றது வந்து கிடைக்குது. இங்கே வந்து மொத்தம் எத்தனை நம்பர்னு கண்டுபிடிக்கணும் இல்லையா? மொத்தம் எத்தனை நம்பரு? 1லேருந்து 999 வரைக்கும் எத்தனை நம்பர் பாருங்கள். மொத்தம் எத்தனை நம்பரு? 999 நம்பர் இல்லை. எண்ணினே போவோம் இல்லையா? எண்ணினே போனால் வரும். மொத்தமாக வந்து 999. இதுக்கு 100க்கு முன்னாடி இருக்கிற நம்பர் நமக்கு தேவையில்லை இல்லையா? 100க்கு முன்னாடி எத்தனை நம்பர் இருக்குது? 99 நம்பர் இருக்குது. அதை வந்து நமக்கு கணக்கு எடுத்துக்க பொறுத்தல. ஏன்னா இதுனா 2 இலக்க எண். அப்போ வந்து 99 வரைக்கும் மைனஸ் பண்ணணும். 99 நம்பரை மைனஸ் பண்ணணும். 1 2 3 இது வரைக்கும் மொத்தம் 99 இருக்குது இல்லையா? இந்த 99 நம்பர் நமக்கு தேவையில்லை. அந்த 99 கழிச்சிங்கன்னா நமக்கு 900 வந்து கிடைக்கும். 900னா இது 100லேருந்து 999 வரைக்கும் எத்தனை நம்பர் இருக்குது? 900 எண் இருக்குன்னு அர்த்தம். இப்போ வந்து இதை வந்து 2வால் அடிச்சிங்கன்னா என்ன கிடைக்கும்? 2வால் வகுக்கக்கூடிய எண்ணோட மொத்தம் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை இருக்கும்? 450 எண்ணை வந்து 2வால் வகுப்படும். இங்கே எப்படி 10ஆல் அடிக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி இங்கே 900 வந்து அடிக்கிறோம். மொத்தமாக எத்தனை நம்பர் இருக்குன்றது தான் அடிக்கணும். ஓகேவா? மொத்தமாக 900 நம்பர் இருக்குது. 2வால் அடிச்சாங்கன்னா ஓகேவா? 2ஆல் டிவைட் பண்ணக்கூடிய எண்ணம் வந்து நமக்கு கிடச்சிரும். அதேமாதிரி 900 4ஆல் அடிச்சா என்ன கிடைக்குது? 225 நம்பர் வந்து 4ஆல் வகுக்கக்கூடிய நம்பர் இருக்குது. இப்போ வந்து அவங்க கேட்கறது பாருங்களேன், 4ஆல் வகுப்படாத எண்ணு தான் கேட்குறாங்க இல்லையா? அப்போ வந்து மைனஸ் பண்ணால் கிடச்சிரும். இந்த எக்ஸாம்பிளில் எழுதிருக்கோம்ல, இங்கே பாருங்கள், 2ஆல் வகுப்படுகிற நம்பர் மொத்தம் 5 எழுதியிருக்குமா? 4ஆல் வகுப்படக்கூடிய நம்பரில் இது வகுக்கக்கூடிய நம்பர் வந்து 2, 4, 8. இப்போ கேள்வி வந்து இதுக்கு அப்ளை பண்ணி பாருங்களேன். 2ஆல் வகுப்படணும், 4ஆல் வகுப்படக்கூடாது. அப்போ அந்த 4 8 வந்து எடுத்துக்கக்கூடாதுன்னு அர்த்தம். அதானே? இந்த 4 8 அடிஷன் ஆகிடும், மிச்சம் வந்து 3, 3 தான் அதுக்கு ஆன்சரு. இது வந்து எப்படி சொல்லலாம் பாருங்க. நம்ம மொத்தம் எத்தனை இருக்குது? 5ஆ? 4ஆல் வகுக்கக்கூடிய நம்பர் மொத்தம் 2, மைனஸ் பண்ணால் நமக்கு 3 கிடச்சிது இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்? 2ஆல் வகுக்கக்கூடிய நம்பர் 4ஆல் வகுப்படாத நம்பர், அதான் அதுக்கு அர்த்தம். இங்கே எப்படி 5 மைனஸ் 2 போட்டால் 3 கிடைக்குது இல்லையா? அதே மாதிரி இங்கே வந்து இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் கிடச்சிரும். 450 225 கழிச்சுனா கிடைக்கும், 2ஆல் வகுக்கக்கூடிய நம்பர் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இது நம்ம எடுக்கிற நம்பர் 4ஆல் டிவைட் பண்ணாது. அந்த மாதிரி ஒரு செட்டு வந்து நமக்கு கிடைக்கும். புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த கொஸ்டின் பேப்பரோட மற்ற சம்ஸ் பார்க்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க பிளேலிஸ்ட்டை வந்து செக் பண்ணி பாருங்கள். ஆன்சர் வந்து என்னது? 225.